நினைப்பாங்க. அந்த குழந்தைகள் இவங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. பர்சனலாக அந்த குழந்தைக்கு விட்டு கொடுக்குறது, தன்னுடைய இணையர் வந்து தான் சொல்லாமலே ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறது, ஆனால் அவங்க செய்ய மாட்டாங்க. அப்போதும் இவங்க கீழே இறங்கி நீ செய்வேன்னு நினச்சேன், சரி பரவாயில்ல நான் செய்கிறேன் அப்படின்னு இவங்க விட்டு கொடுக்குறது வெளில தெரியாது. கடைசியில் இவங்களுக்கு மிஞ்சின பேர் எல்லாமே நீ என்ன செஞ்சிட்ட ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. நீ என்ன பெருசாக செஞ்சிட்ட அப்படின்றப்போ அந்த ஒரு வார்த்தை ஒரு ஆணுக்கு மொத்தமாக ஒரு ஆணை உடைச்சு போடுற வார்த்தை அது. யாருக்காகலாம் இவங்க வாழ்ந்தாங்களோ, யாருக்காகலாம் இவங்க கஷ்டப்பட்டாங்களோ, யாருக்காகலாம் வந்து ஓடி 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 இந்த செல்வத்தை சேர்த்தாங்களோ, அவங்களே எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கடைசியில் ஒரு எண்ட் ஆஃப் the டே இவங்களுக்கு ஒரு சபையில் வச்சு அசிங்கப்படுத்திடுவாங்க. குடும்பத்தாரால், மனைவியால், குழந்தைகளால், அங்காளி பங்காளிகளால், நண்பர்களால் மனவேதனைப்படாத தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களே இல்லை எனலாம். கமெண்ட்ஸை தெரிவிங்க. அதே போல் இவங்களால் சில்லறத்தனமாக பிஹேவ் பண்ணவே முடியாது. ஒரு பரந்த மனம், ஒரு ஜென்ராசிட்டி, எடுத்துக்க, பார்த்துக்கலாம், ஜெயிச்சுக்கலாம், செஞ்சுக்கலாம், வேணும் வேணுமா எடுத்துக்கோ. அவங்களுடைய சிம்பலே பார்த்தீங்கன்னா ஒரு அம்பு அப்படியே வானத்தை நோக்கி.